விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு ஏக்கருக்கு காராமணி சாகுபடி செஞ்சால் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மகசூல் கிடைக்கும், எவ்வளோ வருமானம் கிடைக்கும், இது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான இடுபொருள்களை நம்ம பயன்படுத்த போகிறோம், பூச்சி விரட்டி என்ன பயன்படுத்த போகிறோம் போன்ற அனைத்து தகவலும் இந்த பதிவில் நம்ம சொல்ல பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மற்ற விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
காராமணி சாகுபடி செய்வதற்கு என்ன மாதிரியான இடுபொருள்களையும் பூச்சி விரட்டியும் நம்ம முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, மீன் அமிலம் ஒரு 15 லிட்ரு, சூடோமோனாஸ் ஒரு 5 கிலோ, பாக்ஸோ பாக்டீரியா ஒரு 6 கிலோ, 75 கிலோ சாம்பல், இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கடுத்து 50 கிலோ வேப்ப புண்ணாக்கு, 4 tractor லோடு மக்கிய தொழு உரம், இதை வந்து நம்ம மண்ணில் போட்டு நல்லா ஏர் ஓட்டி 2 சால் நம்ம ஏர் ஓட்டுவோம். அப்பயே வந்து நம்ம மண்ணில் கொட்டி கலந்து நல்லா உழவு ஓட்டி வச்சுணுங்க. ஈயம் கரைசல் 2 லிட்டரும் பஞ்சு காய்மம் 2 லிட்டரும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. பூச்சி வராமல் இருப்பதற்கு நம்ம பயன்படுத்தும் ஒரு பூச்சி விரட்டி கற்பூர கரைசல், பூ பூப்பதற்காக தேமோர் கரைசல், இது ரெண்டுத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கடுத்து நம்ம தர வழியாக பாசன நீரோட என்னென்ன இயற்கை இடுபொருளை வந்து நம்ம கலந்து கொடுக்கணும் என்பதை பற்றி நம்ம பார்க்கோம். ஃபஸ்ட்டு நம்ம சூடோமோனஸு அடி உரமாக நம்ம 2 கிலோ சூடோமோனஸ் வந்து தொழு உரம் கலந்து நம்ம ஏற்கனவே போட்டுருப்போம். அதுக்கடுத்து மூணாவது நாள் பார்த்தோன்னா 1 கிலோ சூடோமோனஸை வந்து பாசன நீருடன் கலந்து விட வேண்டும். அதுக்கடுத்து வந்து 48வது நாள் அதே போல் வந்து 1 கிலோ சூடோமோனஸை வந்து நம்ம தண்ணியில் பாசன நீருடன் கலந்து விடணும். இப்படி சூடோமோனஸை நம்ம கொடுப்பதால் என்ன பயன்னா, பூஞ்சை மற்றும் வைரஸ் நோயிலிருந்து நம்ம பயிரை வந்து நம்ம பாதுகாத்துக்கலாங்க. மீன் அமிலம் 15 27வது நாளில் 3 லிட்டரும், 38 58 67வது நாளில் 2 லிட்டரும் மீன் அமிலம் வந்து நம்ம பாசன நீருடன் கலந்து விடணுங்க. இப்படி நம்ம மீன் அமிலம் பாசன நீருடன் கலந்து விடுவதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தோன்னா, செடிக்கு வந்து தழைச்சத்து கிடைக்கும், நல்லா பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும், அந்த காயை வந்து அதிகமாக பிடிக்கும், எடையும் அதிகரிக்குங்க. கண்டிப்பாக நம்ம மீன் அமிலத்தை வந்து நம்ம பயன்படுத்தணுங்க. அடியுரமாக நம்ம 2 கிலோ பாக்ஸோ பாக்டீரியா வந்து நம்ம தொழு உரத்துடன் கலந்து போடணும். அதுக்கடுத்து 48வது நாளில் 2 கிலோ பாக்ஸோ பாக்டீரியா வந்து நம்ம பாசன நீருடன் கலந்து விடணும். இது வந்து பயிருடைய வளர்ச்சிக்கு மிகவும் அரிதான பயனை வந்து நமக்கு கொடுக்குதுங்க. 30 மற்றும் 60வது நாளில் 200 லிட்ரு ஜீவாமிர்தம் பாசன நீருடன் கலந்து விடணும். இந்த ஜீவாமிர்தம் நம்ம நிலத்தில் விடுறதுனால மண்ணில் உள்ள நுண்ணுயிர் வந்து பெருக்கம் ஏற்பட்டு அதிக மகசூல் வந்து நமக்கு கொடுக்குங்க. அடுத்ததாக தெளிப்பு செய்வதற்கு என்ன இடுபொருள் பயன்படுத்த போகிறோம், பூச்சி விரட்டி என்ன பயன்படுத்த போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மூணாவது நாள் காலை வேளையில் ஈயம் கரைசல் வந்து ஒரு 200 மில்லி 10 லிட்டர் தண்ணியுடன் கலந்து தெளிப்பு செய்யணுங்க. இந்த ஈயம் கரைசல் எதுக்கு தெளிப்பு செய்யணும்னா அந்த பயிர் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாவாக இருக்கும், அதிக பூக்கள் பூக்குவதற்கும் இந்த ஈயம் கரைசலை வந்து நம்ம தெளிப்பு செய்யணுங்க. பஞ்சகாவியா 15வது நாளில் 200 மில்லி எடுத்துன்னு 10 லிட்டர் தண்ணியில் கலந்து தெளிக்கணும். இந்த பஞ்சகாவியம் 75% வளர்ச்சிக்காகவும் 25% பூச்சி விரட்டிக்காகவும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அந்த பயிர்களுக்கு அதிகமாக கொடுக்குங்க. இது முக்கியமான ஒரு இயற்கை இடுபொருளுங்க. கற்பூர கரைசல் 10, 20, 33, 43, 58வது நாள் இந்த நாட்கள்லாம் கண்டிப்பாக நம்ம கற்பூர கரைசலை ரெடி பண்ணி காலை அல்ல மாலை வேளையில் ஏதாவது ஒரு வேளையில் நம்ம இந்த காராமணி செடிக்கு நம்ம தெளிப்பு செய்யணுங்க. இந்த கற்பூர கரைசல் வந்து 2 in 1ங்க. ஒன்று வளர்ச்சியை கொடுக்கும், பூ அதிகமாக பூக்கும், பூச்சியும் விரட்டுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் எளிமையாக தயாரிக்கக்கூடிய ஒரு இயற்கை இடுபொருள் தாங்க இந்த கற்பூர கரைசல். 27 மற்றும் 38வது நாளில் நம்ம தேமோர் கரைசல் வந்து நம்ம தெளிப்பு செய்யணுங்க. இந்த டைமில் வந்து பூ பூக்குற தருணம். இந்த தேமோர் கரைசல் வந்து ஒரு அரை லிட்டர் எடுத்துகிட்டு ஒரு 10 லிட்டர் தண்ணி கூட மிக்ஸ் பண்ணி தெளிப்பதனால அதிகமாக பூ பூக்கும், அதே போல் அதிகமாக காயும் வைக்குங்க. இது கண்டிப்பாக செஞ்சு ஆகணுங்க. இந்த தேமோர் கரைசல் என்பது தெளிச்சே ஆகணும். பூ பூத்து காய் வச்சிடுங்க. அந்த காயில் வர்ற அந்த பருப்பு பார்த்தோன்னா நல்லா எடையாட இருக்கணும் அந்த காராமணி அப்படின்னா 48வது நாளில் நம்ம ஒரு ரெமடியை ரெடி பண்ணி தெளிப்பு செய்யணுங்க. அதுக்கு நமக்கு ஒரு அரை கிலோ சூடோமோனஸ் தேவை, 1 லிட்டர் தயிர் தேவை, ஒரு அரை கிலோ நாட்டு சர்க்கரை தேவை. இதை மூணையும் போட்டு கலந்து ஒரு 3 நாள் நல்லா புளிக்க வச்சு அதை எடுத்து ஒரு 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 100 மில்லி எடுத்து கலந்து நம்ம அந்த காராமணி செடி மீது நம்ம தெளிப்பு செய்தாக்கா எடை வந்து அதிகமாக வருங்க. இந்த காராமணி அதிகமான மகசூல் வந்து நமக்கு வரும், வருமானமும் அதிகமாக வருங்க. இது கண்டிப்பாக நீங்கள் ரெடி பண்ணி தெளிப்பு செய்தது அதுக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்ததாக மீன் அமிலம் 53வது நாளும் 67வது நாளும் காலை அல்லது மாலை வேளையில் ஒரு 100 மில்லி எடுத்து 10 லிட்டர் தண்ணியில் கலந்து நம்ம தெளிப்பு செய்யணும். இந்த மீன் அமிலம் தெளிப்பு செய்வதனால நமக்கு அதிக மகசூல் கொடுக்குங்க. இப்போ செடியெல்லாம் பச்சை பசேல்னு இருக்கும், அதிக பூக்களும் பூக்கும், வருமானம் அதிகமாகுங்க. இப்படி நம்ம திட்டமிட்டு இயற்கை இடுபொருளையும் பூச்சி விரட்டியும் நம்ம பயன்படுத்தி வந்தால் கண்டிப்பாக ஏக்கருக்கு 1500 கிலோ முதல் 2000 கிலோ வரை வந்து நம்ம மகசூல் கிடைக்குங்க. அதே மானாவாரி நிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 கிலோ வரைக்கும் நமக்கு மகசூல் கிடைக்குங்க. கண்டிப்பாக இது போல் நம்ம டே பை டேயாக நம்ம இயற்கை இடுபொருளை கொடுத்து வந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு 20 மூட்டை அளவுக்கு நம்ம மகசூல் பெறலாங்க. சரி வாங்க, ஒரு ஏக்கருக்கு இயற்கை முறையில் காராமணி சாகுபடி செய்யணும்னா எவ்வளோ செலவாகும் என்பதை பற்றி பார்க்கலாம். சூடோமோனஸு 5 கிலோ வாங்கணுங்க. ஒரு கிலோ 90 ரூபா, 450 ரூபாய் ஆகும். இது எங்கே கிடைக்குன்னா நம்ம அக்ரி ஆஃபீஸில் கிடைக்கும். இந்த 90 ரூபா பார்த்தீங்கன்னா மானிய விலையில் தான் கொடுக்குறாங்க ஒரு கிலோ. அதுக்கடுத்து பாக்ஸோ ஃபேக்ட்ரியா, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 90 ரூபா தாங்க. இதுவும் மானிய விலையில் தான் கொடுக்குறாங்க. இது 6 கிலோ வேணும், அது 540 ரூபா. வேப்பம் புண்ணாக்கு 50 கிலோ வேணும், அது கிலோ வந்து 30 ரூபா வந்து நம்ம தராங்க. அது பார்த்தீங்கன்னா ரூபாய் 1500 ரூபாயும். இஎம் கரைசல் வந்து ஒரு லிட்ரு 100 ரூபாங்க. 2 லிட்டர் நமக்கு போதுமானது, அது 200 ரூபா. பஞ்சகாவியம் வந்து ஒரு லிட்ரு 150 ரூபா, நமக்கு 2 லிட்ரு போதும், மொத்தம் 300 ரூபா. இந்த ஈயம் கரைசலும் பஞ்சகாவியம் நீங்கள் வாங்குறத விட நீங்களே கூட செஞ்சீங்கன்னா இந்த காசு வந்து நமக்கு மிச்சமாக இருக்குங்க. நாட்டு சர்க்கரை 20 கிலோ தேவை, ஒரு கிலோ 40 ரூபா, மொத்தம் 800 ரூபா ஆகும். இந்த நாட்டு சர்க்கரை எதுக்குன்னா மீன் அமிலம் தயார் பண்ணுறதுக்கு. உழவு செய்வதுக்கு 2 முறை உழவு செய்வதுக்கு ஏக்கருக்கு 3500 ரூபாய் செலவாகும். களை வெட்டுவதுக்கு 2 களை வெட்டணும். ஒரு களைக்கு 10 ஆள் ஆகும். ஒரு ஆளுக்கு வந்து 150 ரூபா. அதனால் 20 ஆளுக்கு 3000 ரூபாய் செலவாகும். இதர செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 5000 ரூபாய் ஆகும். மொத்த செலவுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,290 ரூபா ஆகுங்க. மேக்ஸிமம் ஒரு 20,000க்குள்ளே தாங்க ஆகும் மொத்த செலவே. இப்போ வருமானம் எவ்வளோன்னு பார்க்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம 15 மூட்டையிலேருந்து 20 மூட்டை விலைங்க. நம்ம 15 மூட்டையை விலையை தான் எடுத்துக்குவோம். லாஸ்ட் இயராக வந்து ஒரு மூட்டை காராமணி 8000 ரூபாய் போச்சு. அதுக்கு முன்னாடி வருஷம் பார்த்திங்கன்னா 13,000 வரைக்கும் போச்சு. ஆனால் இந்த வருடம் எவ்வளோ போதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் வரும். நம்ம 8000 எடுத்துக்குவோம். 15 மூட்டைக்கு 8000 எடுத்துக்கிட்டோம்னா 1,20,000 வருமானம் வரும். அதில் வந்து நம்ம செலவு பார்த்தோன்னா 15,290 ரூபாங்க. அந்த வரவுலேருந்து செலவை கழிச்சா நமக்கு நிகரமாக 1,44,710 ரூபா நமக்கு கிடைக்குங்க. 4,710 ரூபா செலவில் கணக்கு வச்சா கூட நிகரமாக நமக்கு 1,00,000 ரூபா 3 மாதத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நன்றிங்க.